பழ பாயசம், குல்ஃபி ஐஸ்கிரீம் ரெண்டுமே ஒரு மிக்ஸில் செய்யறதுக்கு ஒரு அடிகனமான வாணலியில் ஃபுல் க்ரீம் மில்க்கு ஒரு லிட்ரு எடுத்துக்கலாம். இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் தண்ணியில் ஊற வச்சுக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா பிஸ்தா, முந்திரி பருப்புலாம் இருந்தால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெள்ளரி விதை இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி பால் கூட சேர்க்குறப்ப பால் சீக்கிரமே திக்காகும். இதுக்கு வந்து கஸ்டர்ட் பவுடரோ விப்பிங் க்ரீம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஊற வச்ச பாதாம் தோல் எடுத்துக்கலாம். கசகசா தண்ணி வடிச்சிட்டு இது கூட பிஸ்தா, முந்திரி, வெள்ளரி விதை, வாசனைக்கு தோலோட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு குங்குமப்பூ சேர்க்குறேன். குங்குமப்பூ இல்லை அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். தண்ணியோ பாலோ விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு கொதிச்சுட்டு இருக்கிற அந்த பால் கூட இந்த மிக்ஸை சேர்த்து சிம் ஃப்ளேமில் கைவிடாமல் கலர்றப்ப உங்களுக்கு சீக்கிரம் இது திக்காயிடும். ரொம்ப நேரம் நம்ம மணிக்கணக்காக பால் குறுகிறதுக்காக நம்ம கிளறணுங்கிற அவசியமே இல்லை. பத்து நிமிஷம் கழித்து நான் இன்றைக்கி வந்து கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்க போகிறேன். நீங்கள் சுகர் சேர்க்குறதா இருந்தால் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சுகர் சேர்த்துட்டு, ஆனால் அது திரும்பவும் கொதிக்கிறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் ஆகும். கண்டென்ஸ்டு மில்க்கு ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் சேர்த்துட்டு அஞ்சே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடும். ரொம்ப சீக்கிரம் இந்த ரெசிபி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பாயசம் அளவுக்கு இருக்கிறப்ப நம்ம அடுப்பை நிறுத்திட்டு சூடு ஆறுனப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே திக்காக இருக்கும். இதை நான் ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்க போகிறேன். ஒரு பகுதி நான் குல்ஃபியாக செய்ய போகிறேன் இந்த மிக்ஸை வச்சுட்டு. மீதி ஒரு பகுதியில் நிறைய பழங்கள் வச்சு ஒரு பழ பாயசம் மாதிரி செய்ய போகிறோம். அதில் ஒரு ஒரு பகுதி பிரிச்சுட்டு இது கூட பாதாம், பிஸ்தா இதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்தோம்னா நம்ம அந்த குல்ஃபி சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் சின்ன பிள்ளைங்களாம் இருந்தாங்கன்னா சம்மர் வெக்கேஷனில் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ எங்கிட்ட குல்ஃபி மோல்டு இருக்குது. குல்ஃபி மோல்டு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு பேப்பர் கப்போ டம்ளரோ அதில் வச்சு நம்ம காயில் பேப்பர் போட்டு நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு விற்கிது, அதில் கூட நம்ம வச்சு குல்ஃபி தயார் பண்ணலாம். இப்போ குல்ஃபி மோல்டில் முக்கால் பகுதி போட்டு மேலே அதுக்கு லிட்டும் கிடச்சிது, அதை போட்டு நான் ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு வச்சுட்டேன். இதை ஃப்ரீசரில் நம்ம ஒரு ஏழு எட்டு மணி நேரம் வைக்கலாம். இதே போல் நான் ஒரு சில்வர் கப்பு, பேப்பர் கப்பில் வச்சு மேலே காயில் பேப்பர் போட்டு அதில் ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பாதி அந்த பால் மிக்ஸில் பாருங்கள், பழங்கள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க நிறைய பேர் பழங்கள் சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சாலோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்க குல்ஃபி மாதிரி ரொம்ப கூலாக எதுவும் சாப்பிட முடியாதுன்னு நினச்சா இந்த மாதிரி பால் மிக்ஸில் பொடி பொடியாக பழங்கள் நறுக்கி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஐஸ்கிரீம் கப்பில் கொடுத்து பாருங்கள், அவ்வளோவுமே காலியாக போய்டும். இந்த பழ பாயசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு லிட்டர் பால் வாங்கினா உங்களுக்கு ரெண்டு விதமான ரெசிபி செஞ்சிடலாம். ஃப்ரீசர்லேருந்து எடுத்த குல்ஃபி மோல்டை நார்மல் வாட்டரில் பத்து செகண்ட் டிப் பண்ணிவிட்டு எடுத்தோம்னா நல்ல க்ரீமியாக குல்ஃபி கிடைக்கும். ரெண்டு விதமான ரெசிபியை சம்மர் வெக்கேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.